V I P Voice In Police, இது போலீஸ் பொதுமக்கள் நல்லுறவுக்கான குரல்.
அனைவருக்கும் Voice In Police உங்கள் விஐபின்னு வணக்கங்க. அப்புறம் இந்த பதிவு சென்னை சிட்டி கோயம்பேடு டிஸ்ட்ரிக்ட்டு அதனுடைய டிசி லாண்டார் திரு அதிவீரபாண்டியன் அவர் வந்து ஒரு புகார் கொடுத்த ஒரு பெண்ணிட்ட வந்து எவ்வளோ அநாகரிகமாக எவ்வளோ கேவலமாக பேசுகிறாருன்னு சொல்லி பாருங்கள். அந்த அம்மா ஒரு அலைபேசி உரையாடல் பதிவு நிறையா இருக்குன்னாங்க. பட் ஏதோ ஒரு பதிவு அது வந்து போட்டிருந்தாங்க. ஒரு ரெண்டு நிமிடம் மட்டும் போடுறேன். அந்த அம்மா போட்ட அளவுக்கு ஃபுல்லாக போட முடியாது. ஒரு ரெண்டு நிமிடம் மட்டும் போடுறேன். அந்த லிங்க்கு, ஏன்னா அவங்களுடைய ஃபேஸ்புக்கு லிங்க்கு அதெல்லாம் வந்து கீழே கொடுக்குறேன், அதில் போய் பார்த்துக்குங்க.
எனக்கு நீ அப்பயே மெசேஜ் போட்டிருக்கலாம்ல, முத நாள் வந்தப்பயே.
அந்த பொண்
எனக்கு நேத்தானே நீ கால் பண்ண மெசேஜ் பண்ணியிருந்த. பண்ணிட்டு நான் படிச்சு பார்த்துட்டு கூப்பிட்டேன்.
வந்து இவரு
நீங்க என்ன நான் கே கேட்குறேன்னு தப்பா நினைக்க வேணாம். நீ என்ன கம்யூனிட்டி?
நான் S C community sir.
என்ன அப்படியா?
S C community sir. ஆமா சார்.
நான் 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 யாரா இருப்பேன்னு நினைக்கிறேன். நீ ஏதோ கால் ரெக்கார்டு வச்சிருக்கிய, அது வேற.
இல்ல சார்.
கால் ரெக்கார்டு எதுவும் உனக்கு இருக்க போற?
இல்ல சார்.
உன் ஃபோனில் கால் ரெக்கார்டு எதுவும் இருந்துட போகுது தெரியாம.
ஐயா சத்தியமா இல்லைங்க ஐயா.
ம் நான் யாருன்னு தெரியுமா தெரியாதா?
ஆஹா, எனக்கு தெரியாது. சத்தியமா தெரியாது சார்.
அப்படியா?
ஆஹா சார் சொல்லுங்க.
ஓ இல்லை இல்லை, நான் ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டேன்னு சொல்லிட்டேன். அதெல்லாம் உனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருப்பாங்க. அந்த இன்ஸ்பெக்டரை பிடிச்சிக்க எல்லாத்துக்கும். அவர் யாரு? ஒரு கிள்ளி ரவி இருக்கார்ல, அவர் என்ன கம்யூனிட்டி?
அவர் எஸ்சி கம்யூனிட்டி சார்.
இப்போ நான் என்னவா இருக்கும்?
மேபி அதனால தான் இருக்கணும்னு நினைக்கிறேன். ஆனா தெரியல.
ம் சரி சரி.
ஆ. ஆனா அவ என் மூ- என்னுடைய மூத்தார் அங்க வாழ விடாம கஷ்டப்படுத்தினார் சார்.
இல்லை, நீ இவ்வளோ நேரம் ஃபோனில் பேசுகிற, உன் ஃபோனில் கால் ரெக்கார்டு எதுவும் இருந்துட போகுது, பார்த்துக்க. ஏதாவது நாளைக்கு சிக்கல் ஆகிட போகுது.
சார் நம்பர் உங்களுக்கு இல்ல இல்ல சார், என் செல்லுல கால் ரெக்கார்ட்னா உங்களுக்கு இப்போ இதாகும், பீப் சத்தம் வரும் சரிங்களா?
கால் ரெக்கார்டு எதுவும் இருந்துட போகுது உன்னோட ஃபோன். ம் ம் அப்படியா?
ஆமா, அனாவசியமா யாரையும் கால் ரெக்கார்ட் நான் பண்ண மாட்டேன்
ஆ ம் பண்ணக்கூடாது பண்ணக்கூடாது. அது வந்து இப்போ ப்ரைவசியை பாதிக்காது.
சார்.
உன் உன் பிராவை எதுக்கு அவன் பட்டன்லாம் அவுத்தான்?
சார் பேக் சுடிதார் சார், திடீர்னு கை வச்சு இது பண்ணிட்டேன் சார், டிஸ்டர்ப் பண்ணிட்டேன்.
ஓ ம் ஆளு இப்போ என்னது, அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா தானே இருக்கீங்க?
ஆ இல்ல சார், ஜாதி பிரச்சனையால பிரிஞ்சுதான் சார் இருக்கோம்.
ம்
ஆனா ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் ஆமா சார்.
ஐயோ, ஏன் அவர் அந்த ஊர் அவர் அவர் ஊர்லேயே இருக்காரா? சொந்த வீடா?
அதுதான்.
சொந்த வீடு தானே? சொந்த வீடு தானே உனக்கு?
ஆ சொந்த வீடு தான் சார்.
எங்க எங்க?
Kasi flat sir, Ramapuram. நம்ம ஸ்டேஷன்ல இருந்து ஒரு ஆ, ஒன்றரை கிலோமீட்டர் சார்.
ஓ, ஓன் ஓன் ஹவுஸ்னா உங்க அப்பா அம்மா சம்பாரிச்சதா அது?
ஆமா சார். நான் இருந்துக்கலாம்.
எப்படியும் எப்படியும் உன்னோட உன் அந்த முத இவர் இருக்கார்ல, அந்த ஐயர், அவரோட சொத்து வரும்ல, விட்டுறாத அதை.
அது வந்தாலும் என்னது சார்?
இன்னொன்னும் கேட்கலையே நீ.
என்ன கேட்கல?
நான் யாரா இருக்குன்னு கேட்டேன், அது நீ இன்னும் கேட்கவே இல்லையே.
அதுதான் நீங்களா சொல்வீங்கன்னு எதிர்பார்த்தேன்.
ஏன் கண்டுபிடி, ஏன் கண்டுபிடி.
இல்ல, நீங்க யாரா இருப்பீங்கன்னு எனக்கு நான் இப்பதானே நேத்து தானே சார் ஃபர்ஸ்ட் மீட்டே உங்ககிட்ட.
முதல்ல இந்த அம்மா பற்றி இந்த வழக்கு பற்றி ஒரு சின்ன பிரீஃப் சொல்லிடுறேன். இவங்க வந்து நேம் வந்து கயல்விழி. இவங்க ஏதோ அந்த ஃப்ரீலான்ஸ் பத்திரிகையாளர் மாதிரி போல், அந்த எது எதுக்கு செய்தியை சேகரித்து அதை கொடுப்பாங்க போல். ஆனால் அதுன்னு சொல்லி தான் அவங்ககிட்ட அறிமுகமாக்கிக்கிறாங்க. அவங்களுக்கு என்னென்னா, அவங்களுக்கு ஒரு பதினேழு வயது பையன் ஒருத்தன், அந்த செங்கல்வராயன் இன்ஜினியரிங் காலேஜில் ஃபஸ்ட் இயர் படிக்கக்கூடிய பையன். அந்த பையனுக்கு பதினேழு வயது அப்படின்றதுனால அந்த பையனுக்கு ஒரு பாலியல் தொந்தரவு நடக்குது. எப்பன்னா அது என்னன்னா, அந்த பையனோட ஃப்ரெண்டு, ஒரு கேர்ள் ஃப்ரெண்டு வைஷ்ணவி, வயது பத்தொம்போது. அப்புறம் அந்த வைஷ்ணவியோட அம்மா சத்யா, அவங்க ரெண்டு பேர் மேலேயும் அவங்க வந்து ஒரு புகார் கொடுக்குறாங்க. யார்? இந்த பையனுடைய அம்மா கயல்விழி, என்னுடைய பையனுக்கு வந்து பாலியல் ரீதியான தொந்தரவு நடந்திருக்கு அப்படின்னு POCSO கொடுக்குறாங்க. அது வந்து எப்பன்னா பதினாறு பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அது வழக்கு ஆகலை, எதுவும் செய்யலை, நடவடிக்கை எடுக்கலை அப்படின்றதுக்காக தொடர்ந்து எதாவது கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அப்போ வந்து இந்த வருடம் அந்த ஏப்ரல் மாதம், ஆனால் ஏப்ரல் ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு அதில் தான் இவர் தொடர்ச்சியாக உள்ளே வர்றாரு. அதுக்காக அவர் வந்து பேசுகிறாரு. அவர் பேசையிலே இந்த அம்மாவுடைய பேக்ரவுண்டு அது இதை தெரிஞ்சுக்கிட்டு எந்த அளவுக்கு நூல் விடுறாரு பாருங்க. இந்த இடத்துல சொல்லிடுறேன், அந்த பையன் பாதிக்கப்பட்டதாக இருக்கான் பாருங்க. இதனுடைய இந்த ஒரு வழக்கு ஒன்று போடுவாங்க. இந்த இதுலேயே இவர் டிசி தலையிட்டதன் பேரில் இதில் வந்து அந்த வளசரவாக்கம் ஏடபிள்யூபிஎஸ்ல வந்து ஒரு வழக்கு ஒன்று போடுறாங்க. கிரே நம்பர் அஞ்சு அப்படிங்கிற ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு under section eleven in bracket ஒன்று அண்டு டுவெல் POCSO ஆக்ட் அதில் போடுறாங்க. அது என்னென்னா DO வந்து அதிலே காமிக்கிறாங்க பதினொ பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, டிஆர் வந்து பதினாறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இதுலேயுமே உருப்படியாக நடவடிக்கை எடுக்கலை. ஏன் இந்த வழக்கு போடுறாங்கன்னா, இந்த அம்மா வந்து இந்த ஏப்ரல் ஒன்று ரெண்டு மூணு நாலு இதில் பேசினதை வந்து இந்த அம்மா வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. அதுக்கு பிறகு வேகமாக ஒரு எஃப்ஐஆர் போடுறது மாதிரி ஷோ பண்ணியிருக்காங்க. இதுதான் இதில் இதில் இந்த ஆள் பேசுகிறத பாருங்களேன். இதில் வந்து எடுத்தோன்னு கேட்குறாரு, ஆனால் நீ ஒன்றும் தப்பாக நினச்சிக்கிட்டாத, என்ன ஆளுங்க இது தேவையாயா? இப்போ தான் ஹைகோர்ட்டாக நம்ம சொல்லியிருந்துச்சு, ஆனால் ஜாதி வித்தியாசம்லாம் பார்க்கறது இல்லை அப்படின்னு சொல்லிலாம் என்கிட்ட சும்மா சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லி நேற்றைக்கு தமிழகத்தில் சாதி பாகுபாடு இல்லை என்று கூறி நீதிமன்றத்தை ஏமாற்ற முடியாது. இந்த உட்காந்துருக்கையில் டிசி லெவலுக்கு ஒரு எஸ்பி அந்தஸ்து மாவட்ட அதிகாரி ஜாதி பாகுபாடு இல்லாமையா கேட்குற அந்த கேள்வி. ஆனால் என்ன ஆளுங்க, அப்புறம் நான் என்ன ஆளுங்கன்னு கண்டுபிடி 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 விளையாட்டு. ஆனால் அதில் வந்து கால் ரெக்கார்டு எதுவும் பண்ணலையே, அதெல்லாம் பண்ணக்கூடாது. அப்போ ஏதோ மண்டபம் மூலம் வேலை செய்யுது, ஆ கால் ரெக்கார்டு பண்ணாலும் பண்ணுவாங்கன்னு சொல்லி. அது கால் ரெக்கார்டு பண்ணாங்கன்னா உன்ட்ட சொல்லிட்டு பண்ணுவாங்களா? எல்லாத்தையும் பண்ணியிருக்காங்கல்ல அந்த அம்மா, உன்கிட்ட சொல்லிட்டா பண்ணாங்க, கால் ரெக்கார்டு ஒன்றும் பண்ணலையே அப்படின்னா என்ன ரொம்ப நல்ல மனுஷன் எடுத்துக்கன்னு. அவன் வந்து ரெண்டு ரெண்டு மூணு வட்டம் கேட்குறாப்புல. அப்புறம் அவர் என்ன ஆளுங்க இன்னொன்று யாரையோ சொல்லுது அந்த அம்மா, நெல்லை ரவியோ தில்லை ரவியோ நம்ம சொல்லுது. அவர் என்ன ஆளுங்க அப்புறம் நான் என்ன ஆளுங்க? இதே தான் அவருக்கு திரும்ப திரும்ப ஜாதி பாகுபாடு பார்க்காமையா இருக்க. இவர் என்ன ஆளுங்கன்றது நமக்கு மேட்டரே கிடையாது. ஆனால் இந்த அம்மா சொல்லுது நான் எஸ்சி தான் சொல்லி. இவர் ஒரு வேளை எஸ்சியாக இல்லாமல் இருந்தால் ஆனால் வந்து அந்த எஸ்சி எஸ்டி அட்ராசிட்டி ஆக்டே வரும் இவர் மீது. இந்த டிசியினுடைய இந்த பேச்சு எல்லாமே வந்து இப்போ இருக்கக்கூடிய பிஎன்எஸ் படி கம்ப்ளைண்ட் கரெக்டாக ப்ராப்பராக எஃப்ஐஆர் ரிஜிஸ்டர் பண்ணாங்கன்னா பிஎன்எஸ் எழுபத்தி ஏழு வாயரிசம் வரும், பிஎன்எஸ் எழுபத்தி எட்டு ஸ்டாக்கிங் வரும். ஆனால் கண்டினியூவாக பின்தொடர்தல், அது எதுலனாலும் பின்தொடர்ந்தால் வந்துடும். அதே மாதிரி பிஎன்எஸ் எழுபத்தி ஒம்பது அது வந்து insult modesty of a woman அது வரும். இது எல்லாமே இதில் நடக்குதுல்ல. ஆனால் இது போக இவர் ஒரு வேளை எஸ்சியாக இல்லாமல் இருந்தாருன்னா அந்த எஸ்சி எஸ்டி அட்ராசிட்டி ஆக்ட் வரும். அந்த அம்மா தண்ணி வெளிப்படுத்துகிறாங்க நான் எஸ்சி தான் சொல்லி. அதனால் என்னென்ன கேட்குறாரு பாருங்க. ஆனால் தனியாக தானே இருக்க அப்படின்னு சொல்லி அப்போ இதுதான் நூல் விடுறது கேவலமாக இல்லை. அந்த வீடு வந்து சொந்த வீடா வாடகை வீடா, எப்படி உன் பேரில் தானே இருக்குது, வீட்டுக்கு ரெண்டு வாசல் இருக்குது, பின்ப பின்பக்கம் கேட்டிருக்கான்னு கேட்டுக்குங்க. பின்னாடி வாசல் இருக்கா, பிடுங்கி ஓடுறதுக்கு வாய்ப்பு இருக்கா, வ வழி இருக்கா, காம்பவுண்டுனா எவ்வளோ உயரம் இருக்கும், அதெல்லாம் கேட்டு வச்சுக்கோங்க. அப்புறம் என்ன கேட்குறாரு, நானே அதில் ஏதோ கொஞ்சம் ஒரு வல்காரிட்டியாக கொஞ்சம் வந்துச்சு, அதெல்லாம் கட் பண்ணிருங்கப்பா அப்படின்ட்டேன். ஆனால் அப்புறம் இல்லை சார் நான் சுடிதார் தான் போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதெல்லாம் என்ன கேள்வி கேட்டாரு என்ன பூராமே இத்தனை கேள்வி கேட்டிய இந்த அம்மா வந்து ஏதோ ஒரு புகார் கொடுத்துருக்காங்க. ஆனால் ஒரு POCSO சம்மந்தமாக அந்த பையனுக்கு நிகழ்ந்த கொடுமை. ஒரே ஒரு கேள்வி, அந்த பையனுக்கு உங்கள் பையனுக்கு என்னம்மா வயசு, யார் மேலம்மா புகார் கொடுக்கீங்க, கண்டென்ட் ஆஃப் the அந்த பெட்டிஷன் என்னம்மா, எப்படி நடந்துச்சு, இந்த பையன் எப்படி இருக்கான் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தா இந்த பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புகார் கொடுக்கறதுல அப்பயே வந்து இந்த இந்த பையன் விக்டிம் ஆகிறான். விக்டிம் ஆகிறதா ப்ராப்பர் கவுன்சிலிங்க்கு இவனை உட்படுத்தி இருந்திருக்கலாம். கவுன்சிலிங் போயிருந்தானே இப்போ இந்த பையன் இறந்து போயிட்டாங்க. இந்த பையன் இறந்து போய் தூக்கு மாட்டி இறந்து போயிட்டான் கடந்த ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. அது தொடர்பாக வந்து கேஸ் போட்டிருக்காங்க. ராமபுரம் பிஎஸ் கிரே நம்பர் இரநூத்தி எட்டுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு under section one ninety four B N S S. அதில் வந்து இப்போ அவன் லாஸ்ட் வீக் இறந்து போயிட்டான். ஆனால் இத்தனையும் நடந்திருக்கும். இவன் ப்ராப்பராக அந்த போலீஸு அவன் பாதிக்கப்பட்ட சிறுவனுக்கு அவன் விக்டிமாக வச்சு எஃப்ஐஆர் போட்டிருந்தாங்கன்னா நீங்கள் அந்த ப அந்த லேடியை வந்து விசாரிங்க, அரெஸ்ட் பண்ணுங்க, அது எஃப்ஐஆர் போட்டதனுடைய நிலை, போலீஸ் எடுக்கிற நடவடிக்கை, that is different. ஆனால் அந்த விக்டிம் வந்து அவன் வந்து கவுன்சிலிங் போயிருந்திருப்பான்ல, அந்த பையன் அவனுடைய பள்ளி பள்ளிக்கூடம் அவனுடைய காலேஜ் படிப்பு போச்சு, அதிலிருந்து ஹாஸ்டல்லேருந்து வெளியேற்றுறாங்க அவனை. இதெல்லாம் காரணமாக வச்சு அப்புறம் மறுபடியும் அந்த பல வகையிலையும் அவனுக்கு ஏற்படக்கூடிய மன உளைச்சல் காரணமாக ஒரு அருமையான பையன், படிக்க வேண்டிய பையன், இளம் வயது பதினேழு வயது இறந்தே போயிட்டான். அந்த அந்த அளவுக்கு பாதிப்புக்கு உள்ளான அந்த அம்மாட்ட அந்த இவர் நூல்விட்ட இதுக்கு பிறகுதான் இந்த வழக்கு குறித்து ஒரு கேள்வி இல்லைங்க. கேஸ் பற்றி பூரா எத்தனை வீடியோ காலு, எத்தனை வாய்ஸ் காலு, இதில் இப்போ இவர் ஒன்றும் ரெக்கார்ட் பண்ணணும் அது இதுன்னு விடுங்க. இந்த இவங்களுக்கு என்ன நினப்பு, இந்த வாட்ஸ்அப் காலில் பேசணும்னா ரெக்கார்ட் பண்ண முடியாது. ஏய், வாட்ஸ்அப் காலில் பேசினாலுமே அதை ஸ்பீக்கரில் போட்டு இன்னொரு ஃபோனில் ரெக்கார்ட் பண்ணலாமியா? ஏன்னா வாட்ஸ்அப் கால் அந்த காலை அந்த ஃபோன்லேயே ரெக்கார்ட் பண்ணா தானே. வாட்ஸ்அப் நீங்கள் பேசுகிற காலை அதை வந்து ஸ்பீக்கரை போட்டு இன்னொரு கா ஃபோனை வச்சு ரெக்கார்ட் பண்ண முடியாதா? அப்புறம் நீங்கள் வாட்ஸ்அப் காலில் பேசுனீங்கன்னாலே ஆட்டோமேட்டிக்காக வாய்ஸ் காலில் பேசுனீங்களா, வீடியோ காலில் பேசுனீங்களா, அது வந்து எத்தனை நிமிடம் பேசுறீங்க, எத்தனை செகண்ட் பேசுறீங்க, அது எல்லாம் அது ஒரு ரெக்கார்டு மாதிரி பதிவாகிட்டு தானே இருக்கும். இந்த அப்படி தானே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து போட்டு வச்சுருக்காங்க. அது பத்தாதா? இத்தனை வாய்ஸ் காலும் வீடியோ காலும் பே ஒரு கம்ப்ளைண்ட் பார்ட்டிகிட்ட பேசணும்னு அவசியம் இருக்கா? டிசி லெவலுக்கு அவ்வளவு நேரம் கிடைக்குதா? கமிஷனரை தான் கேட்கணும் இனிமேல். ஒரு டிசி கோயம்பேடுக்கு இவ்வளவு ஃப்ரீயாக அந்த ஆள்பாட்டுக்கு வந்து அவ்வளவு கடலை போடுற அளவுக்கு இவருக்கு நேரம் கிடைக்குது. சாதாரணமாக உட்கார டிஸ்ட்ரிக்டில் உட்காந்து வேலை பார்க்கறதுக்கு நேரம் இல்லாமல் எஸ்பிஸ் ஓடிக்கிட்டு இருக்காங்க. தூக்கி விடுங்க எங்கிட்டாச்சும். ஆனால் இதெல்லாம் வந்து இவ்வளோ நேரம் கிடைச்சுன்னா இவர் மொபைல்லேயே இவ்வளோ நேரம் பார்த்துக்கிட்டு இருந்தாருன்னா ஏதாச்சும் எஸ்சிஆர்பி இல்லைன்னா என்கிட்ட இந்த கடலோர காவல்படை இல்லைன்னா இங்கே ராம்நாடு அகதிகள் முகாமு இந்த மாதிரி ஏதாச்சும் தள்ளி விடுங்க. எல்லாம் வந்து அவ்வளோ பெரிய டவுனில் வந்து டிசி லாண்ட் ஆர்டர் உட்கார வச்சுக்கிட்டு பேசுகிற பேச்சுக்களையும் கேவலம், மகா கேவலம். இது இந்த இந்த பேச்சு இந்த இப்போ சமூக வலைத்தளங்களில் பரவிக்கிட்டு இருக்கு. இந்த அம்மா கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. போலீஸ் குறித்த என்ன எப்படி ஒரு இமேஜ் எப்படி டார்னிஷ் ஆகும் பார்த்தீங்களா? அதனால் இது கொஞ்சம் பதிவிடணும் போல இருந்துச்சு. ஆனால் என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்கன்னு சொல்லி பார்ப்போம். உரிய நடவடிக்கை எடுக்கணும். ஆனால் அந்த இது வந்து பக்கா எஃப்ஐஆருக்கு ஆக வேண்டிய ஆள். இவர் வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சு பேட்ச், ஆனால் டிபிஎஸ் அதிகாரி, two thousand five group one officer. அப்புறம் அப்படியே வந்திருக்கிற ரெண்டாயிரத்தி பதினேழுல நம்ம எஸ்பி ஆனார்னு நினைக்கிறேன். ஆனால் ரயில்வேலே இருந்தார். பாருங்க, எங்கே போனாலும் வந்தால் மணி அலிகேஷன் தான் இவர் மேலே வந்துக்கிட்டு இருக்கும் இதற்கு முன்னாடி. ஆனால் எங்கே போனாலும் காசு காசுன்னு இருப்பார் அப்படின்னாக்க இப்போ இதெல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால் பார்த்துக்குங்க, உரிய இது வந்து ஐபிசி பிஎன்எஸ் நடவடிக்கை எடுக்க வேண்டிய பேச்சுங்க இது எல்லாம் இத்தனையும் இருக்குது. அது என்ன செய்கிறாங்கன்னு சொல்லி பார்ப்போம். அந்த நீங்கள் தனிப்பட்ட வகையில் இதை வந்து மகளிர் ஆணையத்துக்கு கொடுத்துருக்காங்களா? அப்புறம் அது போக வந்து மனித உரிமை கமிஷனுக்கு கொடுங்க, உங்களது உரிமை மீறப்படுது, அதனால மனித உரிமை ஆணையத்தில் புகார் கொடுக்கலாம். மனித உரிமை ஆணையம் மீறப்படுது. இது கட்டாயம் வந்து உயர்நீதிமன்றம் இது மாதிரியான நீதிமன்ற கவனத்துக்கு போச்சுன்னா உரிய அந்த பிஎன்எஸ் படி எஃப்ஐஆர் படி நடவடிக்கை எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். பார்ப்போம், அடுத்தடுத்த பதிவுகளில் சந்திப்போம். வணக்கம்.